காட்பாடி அடுத்த கசம் பகுதியில் டாஸ்மாக் கடை சுவற்றை உடைத்து ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள மதுபான பாட்டில்கள் திருட்டு போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த கசம் பகுதியில் அரசு மதுபான டாஸ்மாக் கடை எண் ஒன்று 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 பூஜ்ஜியம் ஐந்து இயங்கி வருகிறது. இந்த மதுபான கடையில் கசம், கண்டிப்பேடு, சேர்க்காடு, கரிகிரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மதுபான பிரியர்கள் நாள்தோறும் மதுபான வகைகளை வாங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்றிரவு மேற்பார்வையாளர் அமிர்தலிங்கம், விற்பனையாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் ஒன்பது மணிக்கு விற்பனையை முடித்துவிட்டு டாஸ்மாக் கடையை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். இன்று வழக்கம் போல் டாஸ்மாக் கடையின் விற்பனையாளர் திருநாவுக்கரசர் கன கடையை திறந்து உள்ளார். அப்பொழுது கடையின் பின்பக்க சுவற்றில் கட்டப்பாறை மூலம் பெரிய அளவில் ஓட்டை போட்டு இருப்பது தெரியவந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த திருநாவுக்கரசு மேற்பார்வையாளர் அமிர்தலிங்கத்திற்கு தகவல் அளித்தார். சம்பவத்திற்கு வந்த அமிர்தலிங்கம் டாஸ்மாக் கடையின் பின்பக்க சுவற்றில் பெரிய அளவில் துளையை ஏற்படுத்தி டாஸ்மாக் கடையில் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். வேலூர் டாஸ்மாக் மேலாளர் அவர்களுக்கும் அருகில் உள்ள திருவலம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். தகவலின் பேரில் விரைந்து வந்த காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நாராயணன் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். மேலும் முதல்கட்ட விசாரணையில் டாஸ்மாக் கடையிலிருந்த முப்பது கேஸ் அடங்கிய சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான உயர் ரக மதுபான பாட்டில்கள் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளது தெரியவந்தது. மேலும் டாஸ்மாக் கடையில் பொருத்தப்பட்டிருந்த கேமராக்கள் மற்றும் யூபிஎஸ் ஆகியவற்றை மர்ம நபர்கள் சேதப்படுத்தியதும் சென்றுள்ளனர். போலீசாரின் தொடர் விசாரணையில் கடையில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமரா காட்சி பதிவுகள் வேலூரில் உள்ள டாஸ்மாக் அலுவலகத்தில் பதிவாகியுள்ளதாகவும் அந்த சிசிடிவி காட்சி பதிவுகளை வைத்து கொள்ளை அடித்த மர்ம நபர்கள் அடையாளம் கண்டு விரைந்து பிடிக்க உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் மதுபான கடையில் திருட்டு சம்பவம் நடந்துள்ளதால் மது வாங்க வந்த மதுபான பிரியர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். மேலும் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எவ்வளோ நாள் வேலை பார்க்குறீங்க?
சும்பா
இது மூணு வருஷம் ஆச்சு.
இது கடை சார். நெக்ஸ்ட் குப்பை உடையார்.
குப்பை உடையரா?
குப்பம்.
எந்த ஊர்?
மங்களூர் சேர்க்காடு சார்.
சேர்க்காடு.
இப்போ இருக்குது வந்து மோ
ம். இருந்தாலும் உள்ளே வர்றது தெரியுமில்ல?
எப்போ சார்?
இல்லை இல்லை, அவன் வந்து தானே திருவுறான். அப்போ உள்ளே என்ட்ரி ஆகிறது தெரியுமில்ல?
ஆ, தெரிஞ்சது சார்.
ஃபீட் ஆயிருக்கும்ல?
ஆமாம் சார். ஒம்பது மணிக்கு சார். எட்டரை மணிக்கே மூடி சொல்லுவாங்க போலீஸ் சொன்னாக்க எங்களை.
ஆ.
யாருன்னா அடிச்சு கிச்சு போட்டுட்டு போகிறான், இது வேறு ரொம்ப போங்கடா முதல்லன்னுவாங்க.
எட்டரை மணிக்கு வந்தீங்களா?
ஒம்பது மணிக்கு சார்.
ஒம்பது மணிக்கு. காலைல எத்தனை மணிக்கு திறந்தீங்க?
காலையில் பன்னெண்டு மணிக்கு. இது ஆ அப்படியே பாருண்ணா.
அண்ணா எம்பி நெப்போலியன் சார்ண்ணா.
காலைல எத்தனை மணிக்கு திறந்தீங்க?
எம்பி நெப்போலியன் பாருண்ணா.
அடியில் பண்ணா ரெண்டு பேருக்கு.
காலைல எத்தனை மணிக்கு திறந்தீங்க?
பன்னெண்டு மணிக்கு சார்.
ஆ ஆ.
பன்னெண்டு மணிக்கு சார். இந்த எம்பி நெப்போலியன் ரெண்டு கேஸ் இருக்குதுப்பா.
சரி, ஓகே.
அந்த லைனில் இருக்கிறது தான் இல்லை. அப்புறம் வேற என்ன, நூற்றி நாற்பதுல ரெண்டு கேஸ் இல்லை. நூற்றி நாற்பது ரொம்பல வந்து ஒரு நாலு கேஸ் இல்லை. இது வரைக்கும் ஒரு இருபது கேஸ் இல்லை சார்.
Murugan number nine seven double eight six four eight five four.
வீடியோ தானே இருக்குது.
Murugan அவருக்கு.